Praise the Lord. இன்றைய வேதவசனம் பிலிப்பியர் 4 இறை வார்த்தைகள் 13. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு வலுவூட்டுகிறவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர். எப்பொழுதும் நம்ம என்ன செஞ்சாலும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய துணை கொண்டு செய்யும் பொழுது நம்மளுக்கு அவர் வெற்றியை தருகிறார். நம்ம என்ன செய்தாலும் எங்கே போனாலும் ஆண்டவரிடத்துல என்ன செய்யணும்? ஆண்டவரே, நான் அந்த இடத்துக்கு போகிறேன்ப்பா, என்னுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துங்க, நான் போகிற காரியத்தை ஆசீர்வதிங்க. நம்ம என்ன தேவைகளோடு போனாலும் சரி, எதுக்காக போனாலும் சரி, குழந்தைகளை வெளியே அனுப்பணுன்னாலும் சரி, வீட்டுக்காரங்க வெளியே போகணுன்னாலும் சரி, யார் வெளியே போகும் பொழுதும் ஆண்டவரிடத்துல நம்ம என்ன செய்யணும்? ஒப்பு கொடுத்து. அதே மாதிரி நம்ம ஒரு தொழில் தொடங்குறோமா, அதை கடவுளுக்கு முன்பாக என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். அப்போ அவருடைய துணை நம்மளுக்கு எப்பொழுதும் இருக்கும். அவருடைய துணை இருக்கும் பொழுது நம்ம எதையும் செய்ய நம்மளுக்கு ஆற்றல் இருக்கும், ஆற்றல் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நம்ம நிறைய நேரத்தில் என்ன செய்கிறதில்ல, அப்படி பண்ணுறதில்ல. நம்மளே ஒரு முடிவு எடுத்துருவோம். முடிவெடுத்து நம்ம செய்கிறது எல்லாம் சரின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த காரியத்தை தொடங்கிடுவோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. நம்ம எப்பொழுதும் கடவுளுக்குள்ளே ஒப்பு கொடுத்து அந்த காரியத்தை செய்யும் பொழுது அந்த காரியம் ஆசீர்வாதமாக இருக்கும், நம்மளுக்கு பெருக்கத்தை உண்டு பண்ணும். நம்மளுடைய வருமானத்திற்காகவோ இல்லைன்னா நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் தான் போகணுன்னாலும் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்ப்பா, எனக்கு முன்பாக உமது சமூகம் கடந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து வரும் பொழுது அவருடைய துணை நம்மளுக்கு எப்போ இருக்கும். அப்போ அவருடைய வலுவூட்டுகிறவருடைய துணை இருக்கும் பொழுது நமக்கு ஏதாவது தீமை வருமா? வராது. தீமை வெல்ல முடியுமா? முடியாது. ஆண்டவரே நமக்கு முன்பாக நின்று எல்லாவற்றையும் வெற்றி பெற செய்வார். நம்மளுக்கு எல்லாவற்றிலும் தோல்வி இருக்காது. நம்ம எல்லாவற்றிலும் ஜெயம் பெறுவோம், எல்லாவற்றிலும் சுக பலன் பெற்றிடுவோம். அப்போது நம்ம எப்பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக நம்ம ஒப்பு கொடுத்து போகணும் பிரியமானவர்களே. எங்கு சென்றாலும், எந்த காரியத்தை எடுத்தாலும், எந்த முயற்சி எடுத்தாலும் முதல்ல இறைவனுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அதை ஆண்டவர் நம்மளுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். நம்ம ஆசீர்வாதத்தை காண முடியும்.
எனக்கு என்ன கிடச்சிட்டு, நான் ஏன் கடவுளை தேடணும் அப்படின்னு ஒரு சிலர் என்ன செஞ்சுருப்போம், சோர்ந்து போயிருப்போம். ஏன்னா நம்ம மனுஷர் தான், நம்ம கடவுள் கிடையாதுல்ல, நம்ம மனுஷர் தான். அப்போ மாம்சம் வந்து நம்மளை அனுதினமும் என்ன செய்யுது, நம்மளை ஆண்டவரை தேடாதபடிக்கு நம்மளை என்ன செய்யுது, கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருது. ஆனாலும் ஆண்டவருக்குரிய இடத்தை ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வை தருவார், ஒரு ஆசீர்வாதத்தை காண முடியும், நோயின்றி வாழ முடியும். எல்லாவற்றிலும் நம்ம செல்லும் ஒவ்வொரு காரியங்களிலும் கூட ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார், வாய்ப்பினை தருவார், இழந்து போன வாய்ப்புகளை தருவார். நீங்கள் இழந்து போயிருக்கீங்களா? எதையோ ஒன்றை இழந்து போயிருக்கிறனே, எப்படி இது எனக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லி நினச்சிருக்கீங்களா? ஆண்டவர் தரப்போகிறார். நீங்கள் இழந்து போனவை அனைத்தையும் ஆண்டவர் திரும்ப கட்டும் பொழுது அது எப்படி இருக்கும்? ரெட்டிப்பாக இருக்கும், ரெட்டிப்பாக தருவார், எல்லாவற்றையும் ரெட்டிப்பாக ஆக்குவார். நம்ம இழந்து பிஸ்னஸை இழந்து போயிருக்கலாம், இல்லைன்னா வேறு எதையாவது ஒன்றை இழந்து போயிருக்கலாம், தொழில் காரியங்களை இழந்து போயிருக்கலாம். எல்லாவற்றிலும் ஆண்டவர் ரெட்டிப்பான ஒரு நன்மையை கொண்டு வருவார். பிரியமானவர்களே, யாருடைய துணை கொண்டு நம்ம வேண்டணும்? இயேசு கிறிஸ்துவானவருடைய துணை கொண்டு வேண்டும் பொழுது, அந்த வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு நம்ம வேண்டும் பொழுது எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் என்ன செய்வார்? அற்றுப்போக செய்வார். நம்மளுக்கு எடுக்கும் முயற்சிகளே ஒரு வெற்றியை தருவார். எல்லாம் இழந்து போன எல்லாவற்றிலும் ஒரு வெற்றி, ஆம், ஆசீர்வாதம், எல்லாவற்றிலும் தடைகளை நீக்குவார். பிரியமானவர்களே, நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று சொன்னீங்களப்பா. உமது சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து சென்று நீர் வலுவூட்டுகிறவர் ஆண்டவரே, நீர் பலனை கொடுக்கிறவர் ஆண்டவரே. பலனில்லாத பிள்ளைகளுக்கு பலனையும் சத்துவமில்லாத பிள்ளைகளுக்கு சத்துவத்தை நீர் பெருக பண்ணுவீராப்பா. ஆவியானவரே, இழந்து போனவைகள் அவர்கள் எதெல்லாம் இழந்திருக்காங்களோ அந்த காரியத்தையெல்லாம் நீர் பெற்று கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.